விஜய் பூஷன் சிங் தியோன்னு ஒரு மன்னர் இருந்திருந்தார். அவர் வந்து இங்கிலாந்து சென்றிருந்தார். அவர் போன இடம் ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஷோரூம்ங்களாம். அங்க வந்து போனப்போ அவர் ஒரு சாதாரண உடையை அணிஞ்சிட்டு போனாருங்களாம், மன்னர் மாதிரி போகலையாம். அந்த ஷோரூமுக்கு அவர் போன உடனே காருடைய விலைகள் எல்லாம் கேட்டாருங்களாம். அங்க இருந்தவங்க சரியாவே பதில் சொல்லியாம், இவரால எங்க இந்த கார் வாங்க முடியும்ட்டு. அதுக்கப்புறம் அவர் திரும்பிட்டாருங்களாம் கார் வாங்காமலே. மன்னர் அங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல தன்னுடைய உடையை மாத்திக்கிட்டு கம்பீரமா மறுபடியும் அதே ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூம்க்கு போனாருங்களாம். அங்க இருந்த அத்தனை பேருமே அவருக்கு சகல மரியாதை கொடுத்து காருடைய விலைகள் எல்லாம் சொன்னாங்க. மன்னர் 6 கார்களுக்கும் மொத்தமா விலையை கொடுத்துட்டு அந்த 6 கார்களையும் இந்தியா எடுத்துக்கிட்டு போனாருங்களாம். அங்க நகராட்சி கிட்ட அந்த 6 கார்களையும் ஒப்படைச்சாருங்களாம். எதுக்குன்னா குப்பைகளை அள்ளி போடுறதுக்கு. ரோல்ஸ் ராய்ஸ் காரு இந்தியாவுல குப்பையை அள்ளுறதுக்கு பயன்படுத்துறாங்கன்ற விஷயம் மேலை நாடுகளுக்கெல்லாம் பரவுச்சுங்களாம். ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் ராஜா பூஷன் கிட்ட என்ன பேசுனாங்கன்னா, குப்பைகளை அள்ளுவதற்கு எங்க காரை பயன்படுத்தாதீங்க, அதுக்கு பதிலா உங்களுக்கு இன்னும் 6 கார் நாங்க இலவசமா தரோன்ட்டு கேட்டாங்களாம். ஆனா நீங்க முதல் இந்தியர்களை குப்பையை போல் நடத்துவதை நிறுத்துங்க, நான் அதுக்கப்புறம் உங்க கார்கள்ல குப்பையை வாரதை நிறுத்துறேன். அந்த காலத்துல வாழ்ந்த இந்த மன்னருக்கு நம்ம நாட்டின் மேல எவ்வளவு ஒரு சுதந்திர பற்று பார்த்தீங்களா? இந்த விஷயத்தை நம்ம ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டிலேயோ வீதியிலேயோ ரோட்லயோ குப்பைகளை போடாம தவிர்த்து சுத்தமான இந்தியாவை உருவாக்கணும். உங்க எல்லாருக்கும் சந்தியா ராதாகிருஷ்ணனுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.